சந்தைப்படுத்தல் என்பது பெரும்பான்மை வாதத்தோடு தொடர்புடையது. இவன் என்ன செய்வான்னா பெரும்பான்மை மதத்தை இவருடைய சந்தை வியாபாரத்திற்கு, இவனுடைய மார்க்கெட்டுக்கு பயன்படுத்திக்கிடுவான். இவர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பிரதமராகவே அவர் நடந்து கொள்ளல. பகுதி சார்ந்த கலவரங்களை, பகுதி சார்ந்த வெறுப்பை, பகுதி சார்ந்த பிளவு அரசியலை இவர் வெறுப்பு விஷத்தை ஊட்டுகிறார். இது நியாயமா பார்த்தா உள்நாட்டு கலவரத்துக்கு வித்துடுகிறார்கள். அரசியல் சாசனத்தின் பேரால வந்து எந்த இனத்திற்கும் மதத்திற்கும் மொழிக்கும் நீ வந்து அப்பாற்பட்டவனாக எல்லா மக்களுக்குமான பிரதமராக இருக்க வேண்டிய ஆள் நீனு. நீ குறிப்பிட்ட இன மக்கள் மீது இன துவேஷத்தை, பகையை தூண்டக்கூடிய வேலையை செய்தா மோடியா இருந்தாலும் அரசியல் சாசனத்துக்கு முன்னாடி நீ யாரு? இப்படிப்பட்ட துவேஷமான ஒரு வார்த்தையை நீ தமிழ்நாட்டுல சொன்னேன்னா நயினார் நாகேந்திரன் டெபாசிட் பறி போயிடும். மாநிலம், அதாவது தமிழ்நாட்டினுடைய இடத்தை அடைவதற்கு பீகாரிகளுக்கு இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் ஆகுங்கிற அளவுக்கு, அதாவது இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களிலேயே அதிக வறுமை இருக்கக்கூடிய மாநிலமாக பீகார் தான் இருக்கிறது என்று மத்திய அரசின் புள்ளி விவரம் சொல்லுது. இவங்க ஆட்சி செய்த லட்சணம் அப்படி இருக்கிறது. திமுக மீது பழி சாட்டுவது, இனப்பகையை தூண்டுவது, கொலை பழி சாட்டுவது போன்ற பகைமையை தூண்ட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள்.
ஆனா இவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது என்ன வன்மம்? ஏன் அந்த வார்த்தைகளை தேர்தல் அரசியல் மட்டும் பிரயோகிக்கிறார்?
தீயை வளர்ப்பவர் மூடர் என்பது இந்த மக்களிடத்திலே வந்து பதிந்து கிடக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் மத வன்முறைக்கும் பகைமைக்கும் ஆளாக மாட்டார்கள் என்கிற ஒரு உறுத்தல் வந்து பாஜகவுக்கு இருக்கிறது.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு RAJAKAMBEERAN அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் ஒரு ரேலி ஸ்பீச்சில் என்ன குறிப்பிட்டு பேசியிருக்காரு? பீகார் மக்களை தமிழக தமிழ்நாட்டில் துன்புறுத்துகிறார்கள் அப்படின்ற வார்த்தையை முன்மொழிஞ்சு பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இது ஒன்றும் புதியதில்லையே. பாஜகவினுடைய பிரச்சார உத்தி என்பதே பகை மூட்டுவது. பகை தீயை வளர்ப்பவர் மூடர் என்று பாரதியார் ஒரு கவிதையிலே எழுதியிருக்கிறார். அந்த மூடர்கள் வேறு எங்கு இருக்கிறார்கள் என்றால் பாஜகவிலே தான் அந்த மூடர்கள் இருக்கிறார்கள். பகை தீயை வளர்ப்பவர் மூடர்கள். ஒரு இனத்துக்கு எதிராக இன்னொரு இனத்தை தூண்டிவிட்டுத்தான் மணிப்பூரிலே மிகப்பெரிய கலவரத்தை நடத்தினார்கள். மெய்த்தி இன மக்களுக்கும் குக்கி இன மக்களுக்குமான மோதலை அவர்களே உருவாக்கினார்கள். அதற்கான அவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும்னு ஊர்வலம் போக விட்டு இவர்களே அதை செட்டிங் பண்ணி அங்க இருக்கக்கூடிய அந்த நிலத்தை, மலை பிரதேசத்தை, இயற்கை வளங்களை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தாரை வார்ப்பதற்காக அங்கு இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட கலவரம் தான் மணிப்பூர் கலவரம். கார்ப்பரேட் கொள்ளைக்காக நடத்தப்பட்ட கலவரம் அது. அது எப்பொழுதுமே காவி பயங்கரவாதம் என்பது கார்ப்பரேட்டுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அது மதவாத அமைப்பு என்று சொல்வது கூட ஒரு ஒரு வகையில வந்து மடத்தனமானதுதான். அவர்களுக்கு என்னன்னா சந்தை என்பது பெரும்பாலான மக்கள் எங்கே ஒன்று கூடுகிறார்களோ அங்கேதான் சந்தை நிகழ்த்த முடியும். எந்த சந்தையை பார்த்தீங்கன்னாலும் ஆள் எங்கே அதிகமாக கூடுறானோ அங்கேதான் சந்தை, ஒரு சந்தை இது பண்ணா தான் அவனுக்கு விற்பனையாகும். சந்தைப்படுத்தல் என்பது பெரும்பான்மைவாதத்தோடு தொடர்புடையது. இவன் என்ன செய்வான்னா பெரும்பான்மை மதத்தை இவருடைய சந்தை வியாபாரத்திற்கு இவனுடைய மார்க்கெட்டுக்கு பயன்படுத்திக்கிடுவான். அதனால கடவுளையே இடத்துக்கடை மாத்துறாங்க. நீங்க அயோத்தியில போய் ராமர் கோயில் கட்டுறான், அதை வச்சு நம்ம அரசியல் ஆதாயம் அடையலாம் அப்படின்னு அவங்க நினைச்சா அங்க அவர்கள் இடத்தை ஆக்கிரமித்தது, அவர்கள் முறைகேடு செய்தது, பக்கத்துல வந்து இருக்கக்கூடிய நிலம் வழங்கியவர்களை எல்லாம் ஏமாத்துனது, பல மோசடி காரணமா ஐந்து நாடாளுமன்ற தொகுதி அயோத்தியை சுத்தி தோற்று போய்விட்டார்கள் நாடாளுமன்ற தேர்தலில். அப்புறம் அயோத்தி ராமர் அம்போன்னு விட்டுவிட்டு பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷத்தின் சாவிகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு போய்விட்டது அப்படிங்கிற தமிழ்நாட்டுக்காரெல்லாம் திருட்டு போய கோவிலை எல்லாம் திருடிட்டு கொண்டு வந்து சாவியை கொண்டு வந்து ஒளிஞ்சிருக்கக்கூடிய பதுங்கிறதுக்கான இடம் தமிழ்நாடு அப்படிங்கிற முறையில வந்து ஏற்கனவே இவர்கள் பேசினார்கள். அப்ப இப்ப அதுக்கு அடுத்த கட்டமா இப்ப என்ன வந்துட்டான்னா, இப்ப பீகார் தேர்தல் நடக்குது. பீகார் மக்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்களாம். யாரு கொடுமைப்படுத்துறா? தமிழ்நாட்டு மக்கள் கொடுமைப்படுத்துறாங்களாம் அப்படின்னு அவங்க சொன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி இந்த அண்ணாமலை மாதிரி தற்கூரி அரசியல்ல, இது வந்து விஜய் மட்டும்தான் தற்கூரி அரசியல் கிடையாது, இதுவும் ஒரு தற்கூரி அரசியல் தான். இந்த தற்கூரி அரசியல்வாதிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு ஒரு விளக்க உரை, பொழிப்புரை, கோனார் உரையெல்லாம் எழுதி அது திமுகவை தான் சொன்னாங்க அப்படின்னு ஒரு விளக்கத்தை அவங்க சொல்றாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தமிழர்கள் என்றாலே உங்களுக்கு திமுக ஞாபகம் வருதுன்னா தமிழர்களுக்கான இயக்கம் திமுக என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்வதாகத்தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்ப நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு வர்றாருல மோடி, இங்க வந்து திருக்குறளின் பெருமை பேசுறேன்னு சொல்லி தப்பு தப்பா உளர்றாருல, இங்க வந்து இங்க வந்து நீங்க வந்து பீகார் மக்களை கொடுமைப்படுத்துறேன்னு பேசு. இங்க பீகாரினுடைய தொழிலாளர்கள் வந்து இங்க ஏறத்தாழ ஒரு கோடி பேர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சரியான கணக்கெடுப்பு இல்லை, ஏறத்தாழ ஒரு கோடி பேர் வரைக்கும் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப பீகார் மக்களை பூரா அழைச்சு கூட்டம் போட்டு தமிழ்நாட்டில் உங்களை எப்படிலாம் கொடுமைப்படுத்துறாங்க அப்படி சாட்சியத்தை சொல்ல சொல்லுங்க. அப்ப இவர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பிரதமராகவே அவர் நடந்து கொள்ளல. பகுதி சார்ந்த கலவரங்களை, பகுதி சார்ந்த வெறுப்பை, பகுதி சார்ந்த பிளவு அரசியலை இவர் வெறுப்பு விஷத்தை ஊட்டுகிறார். இது நியாயமா பார்த்தா உள்நாட்டு கலவரத்துக்கு வித்திடுகிறார்கள்.
நீங்க குறிப்பிட்டு பேச
பீகார் மக்களுக்கும் தமிழர்களுக்குமான உள்நாட்டு யுத்தத்தை தூண்டுகிறார்கள் என்றால் இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதா இல்லையா? நீ பிரதமராகவே இருக்கலாம், இந்திய இறையாண்மைக்கு எதிரானவனாக நீ இருக்க முடியுமா? அதற்கு என்ன அருகதை இருக்கிறது? அரசியல் சாசனத்தின் பேரால வந்து எந்த இனத்திற்கும் மதத்திற்கும் மொழிக்கும் நீ வந்து அப்பாற்பட்டவனாக எல்லா மக்களுக்குமான பிரதமராக இருக்க வேண்டிய ஆள் நீனு. நீ குறிப்பிட்ட இன மக்கள் மீது இன துவேஷத்தை, பகையை தூண்டக்கூடிய வேலையை செய்தா மோடியா இருந்தாலும் அரசியல் சாசனத்துக்கு முன்னாடி நீ யாரு? அதற்கு கட்டுப்பட்டவர் தானே நீனு. சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம் தானே? மோடிக்கு ஒரு ஓட்டு தான், எனக்கு ஒரு ஓட்டு தான், உங்களுக்கு ஒரு ஓட்டு தான், சாமானியனுக்கு ஒரு ஓட்டு தான், இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் என்று சொல்லக்கூடிய பிரதமருக்கு ஒரு ஓட்டு தானே.
இது எப்படி இந்த மாதிரி பகையை தூண்டலாம்? இதை வேறு யாராவது பேசியிருந்தால் இந்த நாட்டிலே வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக அவர் பேசுகிறார் என்று நீங்க வழக்கு போடுறீங்களா இல்லையா? இந்திய இறையாண்மைக்கு எதிராக நடந்து கொண்டார்கள் என்று ஈழத்தமிழர்களினுடைய கண்ணீருக்கும் துயரத்துக்கும் ஆதரவாக பேசியவர்கள் மீதெல்லாம் இந்த பொடா வழக்குகள்லாம் சந்தித்தார்களா இல்லையா? விளவர் அதாவது சீமான் ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது நீ என்னுடைய மீனவனை அடித்தால் நான் உன் மாணவனை அடிப்பேன் அப்படின்னு பேசிட்டார். ஒரு பஞ்சு டைலாக் பேசிட்டாரு. சிங்கள மாணவர்கள் இங்கே படிக்கிறான், இந்திய இறையாண்மைக்கு எதிரானது அவர் பேசுனது, துவேஷத்தை பரப்புறாரு என்று சீமான் மேல வழக்கு போட்டாங்கல்ல தேசிய பாதுகாப்பு சட்டத்துல. அப்ப சீமான் பேசுனா அது வந்து வழக்கு பதிவு செய்வேன். நாட்டின் பிரதமர் வந்து இனப்பகையை தூண்டுகிற விதமாக பேசினார் என்றால் அவருக்கு எந்த சட்டத்திலையும் வந்து இடம் இல்லையா? அப்ப அரசியல் சாசனம் என்பது இந்திய பிரதமருக்கு பொருந்தாது என்று ஏதாவது நீங்க புதுசா சட்டம் போடுங்க. நாடாளுமன்றத்தில் எத்தனையோ சட்டங்களை ஏற்றுனீங்க, அப்படி வேணா போடுங்க. இது என்ன வகையான நியாயம்? வெறுப்பு அரசியலை விதைக்கிறார்கள்.
இது எப்படி அவரோட அரசியல் பயணம் ஆர்எஸ்எஸ்ஐ தழுவிய போதா? இந்த கிறிஸ்துவம், முஸ்லீம், ஹிந்து இந்த பிரிவினையே எப்பவுமே கையில் எடுக்கிற ஒரு ஆயுதமாக வந்து ஆர்எஸ்எஸ் பயன்படுத்துது. அதே வழியில தெற்குக்கும் வடக்குக்கும் இந்த பிரிவினை ஏற்படுத்தி பாஜக பய பலப்படுத்திக்குதா தங்களை?
அதாவது பலப்படுத்துறதெல்லாம் இல்லை. அதாவது இது ஒரு பிச்சைக்காரத்தனமான செயல் ஒரு வகையில் பார்க்கறது. ஏன்னா அந்த காலகட்டங்களில் பிரிண்ட் மீடியா மட்டுமே இருந்த காலகட்டங்களில், இணையதளம் என்கிற ஒரு வசதி இல்லாத காலகட்டங்களில், சோசியல் மீடியாவே இல்லாத காலகட்டங்களிலே ஒரு பகுதியிலே வந்து இனதுவேஷத்தை பேசினால் அந்த இன்னொரு பகுதிக்கு அந்த செய்தி நிறுவனத்தின் வழியாக அந்த செய்தி இன்னொரு பகுதிக்கு வந்தே சேராது. ஏன்னா செய்தி நிறுவனத்தை நடத்தக்கூடிய எல்லா முதலாளிகளோட இவர்கள் நல்லுறவை வளர்த்து வைத்திருப்பார்கள். அதிகாரத்திலே இருப்பவர்களுக்கு எதிராக செய்திகளை போடவே மாட்டான். நான் ஸ்கூல் படிக்கிற போது இந்திரா காந்தியை வந்து துப்பாக்கியால் வந்து தன்னுடைய மெய்காப்பாளரை சுட்டு விட்டார் என்கிற தகவல் பரவிய போது இந்தியாவிற்கு ஜனாதிபதியாக இருந்த ஜெயில் சிங் என்பவர் வெளிநாடு சுற்றுப்பயணத்திலே இருந்தார். அவர் வெளிநாடு சுற்றுப்பயணத்தை வந்து உடனடியாக முடித்து கொண்டு இந்தியாவிற்கு வந்து சேருகிற வரைக்கும், அவர் ரஷ்யா போன்ற ஏதோ ஒரு நாடு சுற்றுப்பயணத்தில் இருந்தாரப்ப அவர் திரும்பி வருகிற வரைக்கும் ஏறத்தாழ ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து தான் அதிகாரப்பூர்வமாக இந்திரா காந்தி சுடப்பட்டார் என்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் அவர் இறப்பு செய்தி அப்புறம் தான் அறிவிச்சாங்க. சுடப்பட்டார், மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற வரைக்கும் செய்தியை சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் வருகை வரைக்கும் காத்திருந்து மறுநாள் செய்தி அறிவிக்கிறாங்க. பிரிண்டில் வந்து அதுக்கு அடுத்த நாள் வருது. அப்ப அவர் சுடப்பட்ட மூன்றாவது நாள் தான் அந்த செய்தி சாமானியனுக்கு வந்து சேருகிறது. வானொலியில் அது வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, சுடப்பட்டு ஒரு மருத்துவமனையில் இருக்கிறாரு, ஐசியூவில் இருக்கிறாரு, அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாரு அப்படின்னே சொல்லி மெயின்டைன் பண்ணாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. நீ பீகாரில் பேசினாலும் சரி, நீ பிரிட்டிஷில் போய் பேசினாலும் சரி, எங்கேயோ போய் லண்டனில் போய் பேசினாலும் சரி, உடனடியாக செய்திகள் வந்து விடுகிறது. இந்த நவீன அறிவியலை சங்கிகளுக்கு புரியவில்லை.
இப்படிப்பட்ட துவேஷமான ஒரு வார்த்தையை நீ தமிழ்நாட்டில் சொன்னேன்னா நயினார் நாகேந்திரன் டெபாசிட் பறி போயிடும். அண்ணாமலை ஏற்கனவே இப்படிதான் பில்டப் பண்ணி நாங்க தான் பெரிய கட்சி, முப்பத்தாறு தொகுதியில ஜெயிச்சிருவோம், நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில லீடிங்ல நம்ம தான் இருப்போம், திமுக ஒழிச்சிருவோம்னு சொன்ன சொன்ன அண்ணாமலைய, செங்கலை உருவிடுவேன்னு சொன்ன அண்ணாமலைய பாஜக விட்டு உருவி கீழே போட்டாங்க. இப்ப ஏன் தேர்தல் அரசியல்ல வெல்ல முடியல? அதனால தமிழிசை சவுந்தரராஜன்ல இருந்து இரு நயினார் நாகேந்திரன்ல இருந்து கருநாகராஜன்ல இருந்து பாஜகவினுடைய அத்தனை பிரதிநிதிகளும் இந்த வாக்கியத்தை பேசியதற்காக தோற்கடிக்கப்படுவார்கள் தமிழர்களால. தமிழ்நாட்டு மக்கள் வந்து பீகாரிகளை என்ன துன்புறுத்து, நான் என்ன கேட்கிறேன்னா, பீகார்ல இருந்து வந்த ரங்கராஜ் பாண்டே எந்த தாக்குதலுக்கும் ஆளாகாம கோடிக்கணக்கில் பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இந்த மண்ணில் வலம் வருகிறாரு. அவர் வீட்டில் சாவு விழுந்தா முதலமைச்சர் போகக்கூடிய அந்தஸ்துல அவர் இருக்காரு. அதே மாதிரி பீகாரை சேர்ந்த ஹரிஹர சர்மா என்று சொல்லக்கூடிய எச் ராஜா எம்எல்ஏவே ஆயிருக்காரு திமுக தயவுல. இவங்க சொல்றாங்க திமுக தான் பீகாரிகளை கொடுமைப்படுத்துன்னு, எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்க திமுகல. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா பீகாரை சேர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள்ல பல பேர் இங்க வந்து வாழ்வாங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆளுநர் பீகார்காரர் தான். பீகாரோட லட்சணம் என்னன்னு சமீபத்தில் பத்திரிகையாளர் வந்து உமாவதி வந்து பீகார் மண்ணில் வந்து என்ன மாதிரி நிலைமை இருக்கு, இன்னும் கை ரிக்ஷா ஒழிக்கப்படாமல் இருக்கிறது, இன்னும் வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, டாக்டருங்கிற பேர்ல ரோட்ல பிளாட்பாரத்தில் வச்சுக்கிட்டு போலி வைத்தியர்கள் எல்லாம் வந்து இந்த நாட்டில் வந்து அந்த ஊரில் அவன் தான் வைத்தியர்னு சொல்லிட்டு இருக்கிறான். எவ்வளவு மோசமாக இருக்கிறது. தமிழ்நாடை விட ஒரு மிகப்பெரிய பின்தங்கிய மாநிலம், அதாவது தமிழ்நாட்டினுடைய இடத்தை அடைவதற்கு பீகாரிகளுக்கு இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் ஆகுங்கிற அளவுக்கு, அதாவது இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களிலேயே அதிக வறுமை இருக்கக்கூடிய மாநிலமாக பீகார் தான் இருக்கிறது என்று மத்திய அரசின் புள்ளிவிவரம் சொல்லுது. இவங்க ஆட்சி செய்த லட்சணம் அப்படி இருக்கிறது. நிதிஷ்குமார வந்து முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூட சொல்லாம அவரை டம்மி பீஸா வச்சுக்கிட்டு அப்புறம் நாங்க தேர்தலுக்கு பின்னாடி அறிவிப்போம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். வாக்கு திருட்டை நடத்தி இருக்கிறார்கள். இவர்களுடைய எல்லா தவறுகளையும் திசை மாற்றுவதற்கு இந்த இன துவேஷத்தை, இந்த பகையை தூண்டுவதன் வழியாக தேர்தல் அரசியலில் வெற்றி பெற்று வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படித்தான் தமிழ்நாட்டை சேர்ந்த பாண்டியனா அவர்லாம் அரசியல் வாரிசாக வருவதா? ஒடிசாவினுடைய முதல்வர் நவீன் பட்நாயக்குக்கு அடுத்த இடத்திலே அரசியல் வாரிசிலே ஒரு தமிழ்நாட்டுக்காரன் வருவதா அப்படிங்கிறதுக்காகத்தான் பொக்கிஷத்தின் சாவி திருடு போய்விட்டது என்று சொன்னாங்க. ஆனா அத்தனைக்கும் பாண்டியன் வந்து அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணைத்தான் திருமணமும் செய்திருக்கிறாரு. அப்ப இவர்களுக்கு இந்தியன் என்று சொல்லக்கூடிய நாட்டுப்பற்று என்பது உதட்டு சாயத்தை போல இருக்கிறதே தவிர உண்மையாக இருக்கிறதா? நீ எப்படி தமிழ்நாட்டை சேர்ந்தவனும் இந்தியன் தானே? பாண்டியன் இந்தியனா இல்லையா? ஒரு ஐஏஎஸ் ஆபீசராக இருக்கிறவர் மிக சிறப்பாக செயல்படுகிறாரு. அந்த அரசுக்கு வந்து நலத்திட்டங்களை எப்படி செய்ய வேண்டும். இன்னொன்று வெக்ககடமான விஷயம் சொல்றேன் கேளுங்க. தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்களை காப்பி அடிச்சு தான் அங்கே வந்து தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. இதே என்டிஏ கூட்டணி சொல்லுது, காலை உணவு திட்டத்தை நாங்கள் வந்து கொண்டு வருவோம், காலை உணவு திட்டம் யாருடைய திட்டம்? திராவிட மாடல் அரசு திமுகவின் திட்டம். திமுகவை ஃபாலோ பண்ணாதான் ஜெயிக்க முடியுங்கிற நிலைமையில இருந்துகிட்டு திமுக மீது வந்து இந்த மாதிரியான பழிகளை சொல்வது, திமுக மீது பழி சாட்டுவது, இனப்பகையை தூண்டுவது, கொலை பழி சாட்டுவது போன்ற பகைமையை தூண்ட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். தமிழர்கள் விழித்துக் கொள்வார்கள். தமிழ்நாட்டிலே பாஜக மண்ணக்கவ போகுது. எடப்பாடி பழனிசாமி வாயில பிளாஸ்டரியை போட்டு ஒட்டி இருக்கிறாரு. தமிழர்களுக்கு எதிராக பேசுகிறதை அதிமுக ஒருபோதும் ஏற்காது என்று சொல்வதற்கு அறிக்கை விடக்கூடிய தில்லு வந்து பழனிசாமி கிடையாது.
ஜேஆர்டி காங்கிரஸ் இதெல்லாம் ஊழல் கட்சின்னு அவரோட பிரச்சாரத்தில் முன் வச்சு பேசுறாரு. தமிழக திட்டங்களை பீகார்ல செயல்படுத்த விடணும் அங்கே பாஜக தரப்புல பேசப்படுது. ஆனால் இங்கே ஒரு விஷயம் பார்க்கணும் என்னன்னா, தம் அதாவது பீகார்ல தமிழ்நாட்டில் பேச வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து பீகார்ல பேசுறாரு. ஏன் அந்த வார்த்தையை அங்கே வைக்கிறார்? பீகார் மக்களை தமிழ்நாட்டில் துன்புறுத்துகிறார்கள், ஏன் அந்த இடத்துல வைக்கணும் அந்த வார்த்தையை?
அதாவது பீகாரிகளை பாதுகாக்கக்கூடிய இடத்துல நம்ம தான் இருக்கோம், பாஜக தான் இருக்கு. வேற மாநிலத்தினுடைய என்டிஏ கூட்டணி அல்லாத கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணியில இருக்கக்கூடிய, அதாவது காங்கிரஸை குறிவைக்கிறது தான், மாநில கட்சிகளை குறிவைப்பது தான். பிற மாநில கட்சிகளாக இருக்கிறவர்கள், இந்தியா கூட்டணியில இருக்கிறவர்கள் எல்லாருமே வே ரொம்ப மோசமானவர்கள், நாங்க தான் வந்து யோக்கியன் என்று சொல்வதற்கான முயற்சி தான்.
இல்லை, மக்கள் ஏற்கிறாங்களா? ஏன்னா ஒரு அதோட வளர்ச்சி இல்லாம தான் தமிழ்நாட்டோட வளர்ச்சியில அவங்க வாழ்றாங்க. இன்னைக்கு பீகார் மக்கள் அதை ஏத்துக்கிறாங்களா?
இல்லை, பீகார் மக்கள் ஏற்கிறார்களா இல்லையா என்பது அல்ல அவங்களுடைய நோக்கம். அவர்களுக்கு என்னன்னா, ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலையும் புல்வாமா தாக்குதலிலே வந்து நம்மளை வந்து கொன்னுட்டாங்க என்று ஒரு இதை செய்யறது. அதுக்கு புல்வாமா தாக்குதலுக்கு நடந்த முறைகேடுகள் என்ன என்று சத்யபால் மாலிக் என்று சொல்லக்கூடிய அந்த கவர்னரு, கா காஷ்மீர் ஜம்மு காஷ்மீரினுடைய கவர்னராக இருந்தவர் அவரே சொல்லிட்டாரு, இவங்க தான் உரிய வாகனங்களை வழங்கவில்லை, அவர்களை கொலை, அதாவது புல்வாமாவின் ராணுவ வீரர்கள் தாக்கப்பட்டதற்கு கொல்லப்பட்டதற்கு இந்திய இராணுவத்தினுடைய இந்த அரசினுடைய செயல்பாடு தான் காரணம். அப்ப உயிர் பலியை வந்து கொடுப்பதற்கு சொந்த நாட்டு வீரர்களை கூட உயிர் பலி கொடுப்பதற்கு அவர்கள் தயங்கியது இல்லை என்பதை சத்யபால் மாலிக் போன்ற ஆளுநர்களே சொல்லுகிறாங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவர்களுக்கு எமோஷனலாக ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதன் மூலமாக மக்களை சிந்திக்க விடாமல் செய்து உணர்ச்சி வசப்பட்டு எப்படியாவது ஓட்டு போட வைக்க வேண்டும் என்கிறதுல. அதனால பாகிஸ்தானு பசுமாடு, இந்துக்களுக்கு ஆபத்து. போன நாடாளுமன்ற தேர்தல் என்ன சொன்னாரு, இங்கே இஸ்லாமியர்கள்ட்ட போய் எல்லாத்தையும் பறிச்சு கொடுத்துருவாங்க, நீங்க தாலி வச்சிருந்தீங்கன்னா கூட தாலியை அத்து கொண்டு போய் முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க, ரெண்டு மாடு வச்சிருந்தீங்கன்னா மாட்டை கொண்டு போய் அங்கே கொடுத்துருவாங்க, முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க என்றெல்லாம் கூட அவதூறுகளை பேசினார்கள். அப்புறம் கடைசியில தான் தெரியுது இவர்கள் வெற்றி பெற்ற லட்சணம் என்னன்னு பார்த்தா, முழுக்க முழுக்க வந்து தேர்தல் ஆணையத்தை கையிலே வைத்துக் கொண்டு வாக்காளர் பட்டியலிலே செய்த மோசடிகளிலே தான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் நடத்துகிற ஆட்சி தான் வந்து மோசடி நம்ம நினைச்சா, இவர்கள் நடத்துகிற தேர்தல் நட நடைமுறை மோசடியாக இருக்கிறது.
ஒரு நாட்டின் பிரதமர் ஒட்டுமொத்த மக்களுக்கு சார்பாக தான் இருக்கணும். ஆனா இவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது என்ன வன்மம்? ஏன் அந்த வார்த்தைகளை தேர்தல் அரசியல் மட்டும் பிரயோகிக்கிறார்?
தேர்தல் அரசியலில் பாஜகவை தமிழர்கள் தொடர்ந்து தோற்கடித்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
அவர்கள் என்னதான் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணில் உருண்டாலும் ஒற்ற மண்ணு தான் ஒட்டும் சொல்லுவாங்க. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு பாஜகவினுடைய பகை அரசியல்ல உடன்பாடு இல்லை. அவர்கள் மனிதர்களை மனிதர்களாக பார்க்க விரும்புகிறார்கள், மதமாக பார்க்க விரும்பவில்லை, இனமாக பார்க்க விரும்பவில்லை. எனவே மக்களுடைய மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நலத்திட்டங்கள் செய்யக்கூடிய அரசைத்தான் அவர்கள் ஓட்டளிப்பார்களே தவிர ஒருபோதும் ஜாதி மதத்திற்கான ஓட்டாக இதை மாற்ற முடியாது, மதவாதத்திற்கான ஓட்டாக இதை மாற்ற முடியாது, இன ரீதியான ஓட்டாக இதை மாற்ற முடியாது. எனவே இந்த பகை வளர்க்கக்கூடிய திட்டம், நான் தொடக்கத்துல சொன்னது மாதிரி பகை தீயை வளர்ப்பவர் மூடர் என்பது இந்த மக்களிடத்திலே வந்து பதிந்து கிடக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் மத வன்முறைக்கும் பகைமைக்கும் ஆளாக மாட்டார்கள் என்கிற ஒரு உறுத்தல் வந்து பாஜகவுக்கு இருக்கிறது. அதனால் தமிழர்களை அவர்கள் பகைவர்களாக கருதுகிறார்கள்.
நன்றி சார்.